Hi friends, welcome to our channel. இது வந்து ட்ரெயின் ட்ராவலில் ரெண்டாவது நாள் வீடியோ எடுக்கேன். முதல் நாளில் அந்த லஞ்சு, பிரேக்ஃபாஸ்ட்டு, பிரேக்ஃபாஸ்ட் இல்லை, டின்னர் எல்லாம் எடுக்க நான் மறந்தே போனேன். ஒன்று பக்கத்தில் எல்லாம் ஆட்கள் இருக்குன்னு அப்போ வீடியோ எடுக்கவே தோணாது. இந்த வீடியோக்கு கூட நான் வாய்ஸ் வந்து பின்ன தான் போடுதேன், போட முடியலை. அப்போது நிறைய பேர் இருந்து பார்த்துட்டு இருக்கணும், பின்ன கேள்விகள் கேட்பேன். அது காரணம் நான் வீடியோ மட்டும் எடுத்து பிறகு தான் வாய்ஸ் போட்டுருக்கேன். இப்போ நாங்கள் கோவா எத்தாராச்சு. இந்த ட்ரெயின் வந்து கோவா போய் தான் போகும். கோவா வந்து ஒரு பார்க்க வேண்டிய இடம்னு எல்லோரும் சொல்லுவேன். நாங்கள் பார்த்ததில்லை. ட்ரெயினில் நம்ம ஸ்டேஷன் வரும், அப்படி பார்க்க தான். முதல் முதல்ல நாங்கள் ட்ரெயினில் கோவா ஸ்டேஷன் வந்தப்போ இறங்கி நின்று அந்த போர்டு இருக்குமில்ல, கோவான்னு போர்டு இருக்காது, மடுகான்னு இருக்கும். அந்த ஸ்டேஷன் போர்டில் நின்று ஃபோட்டோ எல்லாம் எடுத்தான். அவ்வளோ பயங்கர ஒரு ரேர் சம்பவமாக இருந்தான்னு. ஆனால் இப்போ எப்போவும் போய் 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 கோவான்னு சொல்லும்போது அவ்வளோவாட்டு ஒன்றுமே தோணதில்லை. அப்படியே ட்ரெயினில் இருந்து பார்க்கறது தான். ஆனால் படத்துலெல்லாம் பார்த்துருக்கோம், கோவான்னு சொன்னால் ரொம்ப நல்லா இருக்கும் பார்க்கறக்கு. நிறைய சர்ச்சு, பீச்சு, பின்ன வெளிநாட்டில் உள்ள ஆட்கள் நிறைய வந்து அப்படியே விசிட் பண்ணுற இடமா நம்ம படத்துல எல்லாம் பார்த்துட்டுண்டு, நேரில் பார்த்துட்டில்ல. பின்ன கோவாவில் வந்து நல்ல பச்சை பசேலுன்னு இருக்கும், மரம் செடி கொடி. அதுபோல் கோவா வந்தாலே நமக்கு தெரியும். ஏன்னா நிறைய காயல் அங்கங்கே காணும். அதுபோல் காயலுக்கு சென்டர் சென்டர்லலாம் குட்டி குட்டி தீவு போலெல்லாம் இருக்கும். அப்படியே தண்ணி இல்லாமல் கொஞ்சம் இடத்துல மட்டும் அப்படியே மரங்களாட்டம் அப்படியே நிறையா தீவு போல் தெரியும். அப்போ அது வரும்போது நமக்கு கரெக்டாக தெரியும் இதுதான் கோவா வந்தோன்னு. பார்க்க அழகாக இருக்கும். கோவா எத்தினப்போ நல்ல மழை பெய்யுது, மழையாக இருந்து நாங்கள் கோவா எத்தும்போது. பின்ன என்ன சொல்ல, எனக்கு இன்னும் காலையில் பிரேக்ஃபாஸ்ட் கொண்டு வந்தப்போ எனக்கு வீடியோ எடுக்க ஓர்மை வந்து, ஆனால் வாய்ஸ் நான் அப்போ இடலை, ஏன்னா எல்லோரும் பக்கத்தில் இருக்குன்னு அது காரணம். இப்போ பாருங்க, கோவாவில் மழை பெய்யுது. ட்ரெயினில் இருந்து பார்க்க நல்லா இருக்கும் அதெல்லாம் பார்க்கறக்கு. எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க, பச்சை பசேல்னு. அங்கங்கே நமக்கு காயல் மாதிரி நல்லா குட்டி குட்டியாக எல்லாம் தெரியும். அதே மாதிரி கடல் அவ்வளோவா தெரியாது, இருந்தாலும் தூரத்தில் அப்படியே பார்க்கும்போது காயலும் கடல் எல்லாம் ஒன்றா இருக்க மாதிரியே நமக்கு காண பற்றும். எனக்கு வீடியோ எடுக்க முடியல. ஒரு காயலில் வந்து நிறைய போட்டு, ஷிப்பு எல்லாம் நின்று, அப்போ வீடியோ அப்படி நான் எடுக்க முடியலை. இங்கே பாருங்கள் எப்படி பச்சை பசேல்னு இருக்குன்னு. இது வரும்போதே நல்லாவே நமக்கு தெரியும் கோவா எத்தாராச்சு, கோவா வரப்போகுதுன்னு. ஃபஸ்ட் டைம் வரவையில் எப்படின்னு தெரியல, ஆனால் எங்களுக்கு அது தெரியும். எல்லா தடவை இந்த ட்ரெயின் ஸ்டேஷன் கோவா வந்துட்டு தான் வாரது உண்டு.
ஒரு வாட்டி கோவா போய் என்ன கறங்கணும்னு ஆசை உண்டு. எல்லாரும் சொல்லுவாங்க கோவா ரொம்ப நல்லா இருக்கும், பார்க்க வேண்டிய இடம்னு. அப்போ அது காரணமாக ஒரு வாட்டி போய் பார்க்கணுன்னு ஆசை உண்டு. இப்போ மழை பெய்யுது பார்த்தீங்களா? தெரியுதா இதில் மழை பெய்தது? கிளாஸ் ஆனண்டு அவ்வளோ தெரியுதான்னு தெரியல. இன்னும் எங்கள் நாளை இனி டெல்லி எத்த ரொம்ப பயங்கர சூடாக இருக்குது. இப்போ தான் மழை இங்கேருந்து எல்லாம் மழையை பார்க்க முடியுது. இனி அங்கோட்டு போக போக மழையே பார்க்க முடியாது. மழை பார்க்கணுன்னா தவம் இருக்கணும். அவ்வளோ ரேராக தான் அங்கே மழை பெய்யும். நான் இப்போ கூட வாய்ஸ் வந்து எனக்கு கம்மியாக இருக்கோன்னு ஒரு டவுட்டாக இருக்குது. கம்மியாக இருந்தால் ப்ளீஸ் எல்லோரும் அட்ஜஸ்ட் பண்ணுங்கள். ட்ரெயினில் ஆனது வந்து எனக்கு சத்தமாக பேசவும் முடியல. அடுத்து ஒரு காயல். இது ரொம்ப நீளத்தில் இருக்கும். நான் கழிஞ்ச இங்கோட்டு ஊருக்கு வரும்போது தான் இதே காயல் நான் வீடியோ எடுத்திருப்பேன்னு நினைக்கிறேன். இப்போ என்ன மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்திருக்கு, என்னென்னு பார்ப்போம். சேம் தான், இங்கோட்டு வரும்போது என்ன இருந்தோ அதே தான். ப்ரெட்டு, இந்த ப்ரெட்டு தனியாக கொடுப்பேன்னு, ஆம்லேட்டு, கொஞ்சம் காய்கறி வேக வச்சது, பின்ன ஒரு சின்ன குட்டி டப்பாவில் பட்டரு, ஒரு பேக்கெட்டு ஜூஸு. இதுதான் பிரேக்ஃபாஸ்ட்டு நான்வெஜ்ஜுக்கு. வெஜ்ஜுக்காரர்களுக்குன்னா சாண்ட்விட்சு, இந்த ஆம்லேட்டுக்கு பதிலாக சாண்ட்விச். இப்போ மத்தியானம் ஆச்சு. இங்கே பாருங்கள், இது வந்து இந்த என்ன சொல்லுவோம், டனலோடி போகும். நிறைய டனல் இதில் 4 கிலோமீட்டர் வரைக்கும் ஒற்றை டனலில் போயிட்டே இருக்கும். இதை வந்து கொங்கன் ரயில்வேன்னு சொல்லுவேன். கொங்கன் ரயில்வேன்னு சொன்னாலே டனலோடி தான் கூடுதல் இது போயிட்டே இருக்குது. இருட்டாக தெரியும் எப்போ. இப்போ மத்தியானம் கூட எல்லோரும் தூங்க வேண்டி படுத்துருக்கணும். இங்கே பாருங்கள், இதான் சீட்டு மேலே ஒன்று, சென்டரில் ஒன்று, இது கீழே, ஏற்றம் கீழே உள்ள சீட்டு. ஒரு சைடு 3 சீட்டு இருக்குது. இப்படி மூணு பேர் கிடக்கிற மாதிரி. எல்லோரும் மத்தியானம் தூங்குவாங்க. இல்லைன்னா இருக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். தலை தட்டும் ஒவ்வொரு ஷீட்லேயும் இப்படி குனிஞ்சிருக்கணும். அது காரணம் எல்லோரும் தூங்கணும். நான் இப்போ அந்த உறங்க வேண்டி கிடக்கேன். ஏன்னா மேலத்த ஷீட்டில் ஷானு, அதுக்கு மேலே அனு. அனுக்கு வந்து ഏറ്റവും மேலே ஆனது ரொம்ப குளிர் அதிகமாக இருக்குது. ஏன்னா இது ஏசி ஆனது அங்கே மேலே தான் ஏசி இது இருக்குது. அப்போ அனு அதில் கிடக்க மாட்டேன்னு தான் சொன்னான். நாங்கள் தான் இன்னொரு நாள் தான், இன்னொரு நாள் தான். ஏன்னா அவ்வளோ மேலே ഏറ്റവും மேலே நல்ல தணுப்பாக இருக்கும். அப்போ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்னும் எனக்கு செகண்ட் டே vlog.